கொத்தவரங்காயின் நன்மைகள். கொத்தவரங்காய் ஒரு வகை காய்கறி ஆகும். மருத்துவ குணம் கொண்டது. கொத்தவரங்காயில் வற்றல், கறி, கூட்டு, குழம்பு என பல வித உணவுகள் தயாரிக்கப்படுகிறது. கொத்தவரங்காயில் அதிகளவு கால்சியம் சத்து உள்ளது. இது பற்கள் மற்றும் எலும்புகள் வளர்ச்சிக்கு உதவும், வலிமைப்படுத்தும். கொத்தவரங்காய் உடல் வலியை குறைக்கும், நரம்புகளை வலுப்படுத்தும், சருமத்தில் ஏற்படும் பருக்களை மறையச் செய்யும். கொத்தவரங்காய் ஞாபகச் சக்தியை அதிகரிக்கும், இரத்தத்திலுள்ள சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்தும். கொத்தவரங்காய் இரத்த உற்பத்தியை அதிகரிக்கும். இரத்தச் சோகை உள்ளவர்கள் இதை சாப்பிட்டு வந்தால் குணமாகும். கொத்தவரங்காயில் உள்ள போலிக் அமிலம் கர்ப்பிணி பெண்களின் ஆரோக்கியத்திற்கு நல்லது. இதன் நார்ச்சத்து மலச்சிக்கலை சரிசெய்கிறது, சரிவிகித உடல் எடையை பராமரிக்க உதவும், உணவுச் செரிமானத்தை மேம்படுத்தும், இதய நோய் அபாயத்தை குறைக்கும். கொத்தவரங்காயுடன் சீரகத்தை சேர்த்து சாப்பிட்டு வந்தால் வயிற்று வலி குறையும் என்று நம்பப்படுகிறது. கொத்தவரங்காயில் இரும்புச்சத்து, calcium, phosphorus, vitamin A, B மற்றும் சி போன்ற சத்துக்கள் நிறைந்துள்ளன.